குறைந்தது 100 பேருக்கு பொட்டலம் கட்டி அதனை எடுத்துக்கொண்டு சென்று அங்குள்ள வயதானவர்களுக்கு கொடுப்பது வழக்கம். அதிலே நான், Sriram, mister Kumaran, PAG Kumaran, Durai, நாங்கள் 4 பேரும் எடுத்துக்கொண்டு கொடுப்போம். அன்னம் பாக்கெட் கொடுக்கும் பொழுது சிறிய இளைஞர்கள் வந்தார்களே ஆனால் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். காரணம், உனக்கு வயசு இருக்கிறது, உன்னால் உழைக்க முடியும், நீ ஏன் பிச்சை எடுக்கிறாய் என்று சொல்லி அவர்களை கொடுக்காமல் வயது முதிர்ந்தவர்களுக்கும் வியாதியஸ்தர்களுக்கும் நடக்க முடியாதவர்களுக்கும் மட்டுமே நாங்கள் பார்த்து கொடுத்து வருவோம். இது வழக்கமான ஒரு விழாவை செய்கையாக இருந்து வந்தது. இப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு முறை காஞ்சங்காடு சென்றுவிட்டு பாலக்காடு வந்தேன். எனக்கு ஒருவர் பணம் கொடுக்க